Hi friends, this video sponsored by SBO Digital Marketing. இதோட வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ இது சம்மந்தமாக ஒரு சின்ன வீடியோ கிளிப்ஸ் பார்த்துட்டு முள்ளு முருங்கை செடியின் மருத்துவ பயன்களை பற்றி பார்க்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் முள்ளு முருங்கைக்கீரையோட மருத்துவ பயன்களை பற்றி பார்க்கலாம். நம்ம ஊரில் வளரக்கூடிய பல மூலிகைகளில் முள்ளு முருங்கைக்கீரை ஒரு தனி இடம் பிடிச்சிருக்கு. கொஞ்சம் முள்ளுகளோடு இருக்கும் இந்த செடி ரொம்ப சாதாரணம்னு தோன்றினாலும் உள்ளே வைத்திருக்கும் மருத்துவ குணங்கள் மிக விலைமதிப்பானவை. கிராமத்தில் பெரியவங்களுக்கெல்லாம் இது தெரிஞ்ச ரகசியமே. இன்று இதற்கான முழு நன்மையை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த முள்ளு முருங்கைக்கீரை உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும் சக்தியுடைய உயர்ந்தது. குறிப்பாக இரத்தத்தில் தேங்க நச்சுக்களை குறைத்து புதிய இரத்தத்தை உருவாக்க உதவும். இதனால் முகப்பரு குறையும், தோல் பிரச்சனைகள் மெதுவாக சீராகும், உடலுக்கு லேசான தன்மை கிடைக்கும். அதாவது சிறந்த இரத்த சுத்திகரிப்பு. அடுத்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இந்த கீரையில் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைய இருக்குது. டெய்லி சாப்பிட்டா ஜலதோஷம், சளி போன்றவை குறையும். உடம்பு சீக்கிரம் நோய்படாது, சோர்வு குறைந்து தினசரி வேலைகளில் ஆற்றல் அதிகரிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி வீக்கம் குறைக்கும். முள்ளு முருங்கை ஒரு நச்சு நீக்கும் மூலிகை. இதனால் மூட்டுகளில் ஏற்படும் வலி, வீக்கம், சளி சேமிப்பு இவையெல்லாம் குறையும். இரத்த சர்க்கரையும் சரி செய்யும் தன்மை உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த கீரை இது. இது பான் சர்க்கரை லெவலை கட்டுப்படுத்த உதவும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வாரத்துக்கு 2 முறை இந்த கீரையை ஊறுகாய் அல்லது வறுவல் மாதிரி எடுத்தால் நல்ல பயன் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா செரிமானத்துக்கு உதவும். இதில் உள்ள நார்ச்சத்து நல்ல அளவில் இருக்குது. இது மலச்சிக்கலை நீக்கும், வயிற்று வலியை குறைக்கும், குடல் இயக்கத்தை சரி செய்யும், பக்கம் எரிச்சல் அமிலத்தன்மை குறையும். அடுத்து பார்த்திங்கன்னா இரத்த சோகையை தடுக்கும். முள்ளு முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து நல்ல அளவு உள்ளது. இதனால் இரத்த சோகை குறையும். பெண்களுக்கு மாதவிழா காலத்தில் பலம் தரும், தலை சுற்றல் சோர்வு குறையும். அடுத்து பார்த்திங்கன்னா தோல் தலைமுடிக்கு சிறந்த மூலிகை. இந்த கீரையில் தாதுக்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால தோலுக்கு பிரகாசம் தரும், பிம்பிள் கரும்புள்ளி குறையும், தலைமுடி உதிர்வு குறையும், பொடுகை குணப்படுத்த உதவும். மாவு மாதிரி அரைச்சி இதை ஹேர் பேக் மாதிரி பயன்படுத்தலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சிறந்த குணப்படுத்தும் திறன். அதாவது சிறந்த குணப்படுத்தும் திறன்னா முள்ளு முருங்கை கீரை பேஸ்ட்டு. காயங்களுக்கு, வீக்கங்களுக்கு, பூச்சிக்கடி இவற்றில் பூசி வச்சாலே வலி குறைஞ்சி காயம் சீக்கிரமாக வளரும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு உடல்நலக்கு நல்லது. பெண்களுக்கு இந்த கீரை இரத்த சோகையை குறைக்க உதவும், கருப்பை சக்தியை அதிகரிக்க உதவும், மாதவிடாய் சீரமைக்க உதவும், வீக்னஸை குறைக்க மிக்க உதவி செய்யும். அடுத்து பார்த்திங்கன்னா உடல் சூட்டை இது குறைக்கும். உடல் சூட்டை இது ரொம்ப ரொம்ப குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. முள்ளு முருங்கைக்கு உடல் குளிர்ச்சியை பராமரிக்கும் தன்மை அதிகம். காலை நேரம் இந்த கூட்டு சாறு மாதிரி எடுத்துக்கிட்டால் ஹீட் பாயில்ஸ், மூத்திர எரிச்சல், உடல் சூட்டு குறைந்து உடல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சமைக்கும் விதம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முள்ளு முருங்கைக்கீரை எப்படி செய்யலாம்? ஒன்று மசாலா வறுவலாக செய்யலாம், கூட்டாக செய்யலாம், சாம்பாராக செய்யலாம், சாறு செய்யலாம். அடை மாவில் சேர்த்தா ரொம்ப ஈஸியாக சேர்க்கலாம். என்னை கேட்டால் அடை மாவில் சேர்த்து செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எந்தெந்த அளவில் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக வாரத்துக்கு 2லேருந்து 3 முறை எடுத்தாலே போதும். அதிகமாக எடுத்தால் சிறிய வயிற்றுப்போக்கு ஏற்படும். ஏன்னா இது நச்சு நீக்கும் மூலிகை. முள்ளு முருங்கைக்கீரை சமையலுக்கு ஒரு சாதாரண பச்சடி போல தான் தெரியும். ஆனால் உண்மையிலே இது ஒரு சிறந்த மருந்துங்க. உடல் நலத்தை அதாவது உடல் நலத்தை பாதுகாக்கணும், நோய்கள் வராமல் இருக்கணும், ரத்தம் சுத்தமாகணும், மூட்டுகள் குலுங்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு செடியே போதும். சரிங்களா? இது மாதிரி அருமையான மருத்துவ குறிப்புகள்லாம் உங்களுக்கு தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான்லாம் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.